ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, முன்னொரு காலத்தில் கோகுலத்தில் இந்த தாய்மார்கள்லாம் வெண்ணெய், பால், தயிர் இதையெல்லாம் தயார் செய்து அதை விற்பனைக்காக வரணும். அப்படி வரும்பொழுது தாய்மார்கள்லாம் கூடையில் தா பால் தயிர் எல்லாம் எடுத்துன்னு கிளம்பி வர்றாங்க. அந்தாண்ட கரைக்கு போகணும் ஊருக்கு. அந்தாண்ட கரைக்கு போய் நகரத்துக்கு போய் அந்த பால் தயிர் வெண்ணெய் நெய்யெல்லாம் விற்கணும். ஒரு ஐம்பது அறுபது தாய்மார்கள் கும்பலாக அழகாக நின்று வெயிட் பண்ணுறாங்க. யமுனா நதி வெள்ளம் குறையுதா, நாம் நடந்து குறுக்க நடந்து போகணுமேன்ட்டு. அந்த இடத்துல வியாச முனிவர் வந்தார். இந்த வியாச முனிவரை பார்த்த உடனே தாய்மார்கள்லாம் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, முக்காலத்தையும் அறிந்த மகாமுனிவனாயிற்றே, இந்த யமுனா நதி வெள்ளம் எப்போ குறையும், நாங்கள் அந்தாண்ட கரைக்கு போயிட்டு இந்த பால் தயிரெல்லாம் விநியோகம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க எல்லா தாய்மார்களும். வியாச முனிவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல எனக்கு ஏதாவது ஆகாரம் கொடுங்க, உங்களை எல்லாரும் இட்டு போய் அந்தாண்ட கரையில் விடுறேன்றாரு. அதுக்குள்ளார ரெண்டு மூணு தாய்மார்கள் ஓடி வந்தாங்க. வெண்ணெய், பால், தயிர், அந்த இனிப்பு பலகாரமெல்லாம் கொடுத்தாங்க. அவர் அதையெல்லாம் எடுத்து கிருஷ்ணார்ப்பணமஸ்து கிருஷ்ணார்ப்பணமஸ்து கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு அந்தாண்ட கரைக்கு அழகாக போகிறதுக்கு நேராக யமுனா நதியிட்ட வந்து அந்த தண்ணியில் கை வைக்கிறார். கை வைக்கிறது எப்படி சொல்கிறாரு? நான் நித்திய உபவாசமாக இருப்பதா உண்மையானால் யமுனா நதியை எனக்கு வழிவிடு என்று அந்த யமுனா நதியை தொட்டு சொல்கிறார். யமுனா நதியும் இரண்டாக பிளந்து தரையை காட்டிடுது. வியாசமுனிவர் இப்படி பார்த்தார் எல்லாரையும். அவரோடவே எல்லாரும் வந்திருந்த அறுபது எழுபது தாய்மார்கள் கூடையோட எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு அந்தாண்ட கரையை வந்து சேர்ந்தாங்க. வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து யமுனா நதி கரையை கடந்த உடனே வியாசமுனிவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடுக்கடுக்காக தயிரெல்லாம் கொடுத்தோம், பாலெல்லாம் கொடுத்தோம், வெண்ணெயெல்லாம் கொடுத்தோம், சாப்பிட்டீங்க. நீங்கள் போய் அந்த தண்ணியை தொட்டு யமுனா நதியை எனக்கு வழிவிடுன்னு சொன்னோடனே யமுனையும் வழிவிடுறாளே, அது என்ன எங்களுக்கு புரியலையே என்று கோபிகாஸ்திரிகள்லாம் கேட்குறாங்க. அப்படி அதை கேட்கும் பொழுது அப்போ சொல்கிறார், நீங்கள் கொடுத்த பால் தயிர் வெண்ணெயெல்லாம் என்ன பண்ண? நான் எதை சொன்னேன்? கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்லி தானே சாப்பிட்டேன். நீங்கள் கொடுத்த பால் தயிர் வெண்ணெய் எல்லாத்தையும் கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம், பரந்தாமனுக்கே அர்ப்பணம்னு சொல்லிட்டேன் அப்படின்றார். யமுனா நதியை கடக்கிற அத்தனை தாய்மார்களும் ஆச்சரியமாக பார்த்தால் வியாசமுனிவன் உண்ட அத்தனை பால் தயிர் இனிப்பு பலகாரம் எல்லாமே கண்ணனுக்கே போயிடுத்தா, அப்படி என்ன ஆச்சரியம், யமுனையும் வழிவிட்டாளே அப்படின்னு அப்படி அந்த பக்தியில் அப்படியே ஆச்சரியத்தோடு நடைய ஆரம்பித்தாங்க எல்லாரும் தன்னுடைய கடமையை. அன்பு நிறைந்த தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு தாய்மார்களுடைய மனசில் அம்மா எப்போ யூடியூப் போடுறாங்க, ஒரு ரெண்டு தரம் ரெண்டு நிமிஷமாவது அவரை பார்த்துடணும் முகத்தை அப்படின்றவங்க இருக்காங்க. சில பேர் ஒரு பெரிய டைரி போட்டு அந்த அபூர்வ விஷயம்லாம் எழுதினே வருவாங்க. என்னம்மா இது ஒரு பெரிய நோட்டாக இருக்குது பாட்டி அம்மா அப்படி கேட்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அந்த அபூர்வ விஷயம் ராஜராஜேஸ்வரி பீடத்தில் சித்தர்களுக்கும் அன்னை பராசக்திக்கு இருக்கக்கூடிய அபூர்வ விஷயத்தை சொல்கிறாங்க அம்மா. அந்த அபூர்வ விஷயத்தை அழகாக எழுதின்னு வர்றாங்க எல்லாரும். சில தாய்மார்கள் இந்த அபூர்வ விஷயத்தை கேட்டுட்டு சாயந்தரம் சத்சங்கத்தில் போயிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் அந்த சங்கத்தில் அந்த பாராயணத்துக்கு போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தாய்மார்கள், சாவித்திரி இன்னைக்கு என்ன சொன்னார் அம்மா அப்படின்னுட்டு கேட்குறாங்க அபூர்வ விஷயத்தை. அதை போல் இந்த நிகழ்ச்சியை ஒரு பக்தியோடவே பார்க்குறீங்க. கோபிகாஸ்திரிகளை போல் எல்லாருமே உள்ளுக்குள்ளர உள்ளத்தில் கனலையும் கண்களில் கண்ணீரையும் வைத்து கொண்டு பார்த்துட்டுருக்கீங்க. எல்லா ஆஸ்தி பாஸ்தி இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் வரணுமா, ஆனால் யாருமே இன்னும் செட்டில் ஆகலம்மா வீட்டில் அப்படின்றாங்க. ஆக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த சந்தோஷம் ஏற்பட வேண்டும்.
குழந்தைகள் நல்ல முறையில் மேன்மை அடைய வேண்டும், எஜமானன் நல்ல நிலைக்கு வர வேண்டும், குடும்பம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கோடான கோடி தாய்மார்கள் இந்த நிகழ்ச்சியை அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணினே வர்றீங்க. சில நேரத்தில் வருத்தமாக இருக்கும், ஒரு மாதத்துக்கு ஒன்று தான் போடுறீங்க அம்மான்னு வருத்தமாக பார்த்துட்டே இருப்பாங்க. டெய்லி அதை திருப்பி திருப்பி பார்த்துட்டு இன்னும் புதுசு போடலை அம்மான்னு. அன்பு தாய்மார்களே, உங்களுடைய இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து சுபமஸ்து. அந்த சுபமஸ்து அம்மா நீங்கள் சொல்லுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்றதுக்காகவும் கோடான கோடி பேர் பார்த்துட்டே இருப்பீங்க. ஆசி உரை. அன்பு தாய்மார்களே, அன்னையனுடைய பீடத்தில் நவராத்திரி வைபவம் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் ஆரம்பமாகி அக்டோபர் ரெண்டாம் தேதி விஜயதசமி வரைக்கும் நவராத்திரி மகோற்சவம். இந்த நவராத்திரி பூஜை செய்தால் என்னென்ன பலன்கள் உண்டாகும், நம்ம குடும்பத்திற்கு தேடி வரும் அந்த பலன், கை கண்ட பலன் அப்படி என்ற ஒரு தலைப்பில் ஒவ்வொரு யூடியூப்லேயும் நடுவில் அந்த நவராத்திரியை பற்றி பேசுகிறேன். ஒரு பக்கம் அபூர்வ விஷயம், இன்னொரு பக்கம் லோகக்ஷேமம் வகாம்யகம். அந்த லோகக்ஷேமத்திற்காக நடத்தக்கூடிய நவராத்திரி வைபவத்தில் எல்லாரும் வந்து பங்கு பெற வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒரு கால பூஜையாவது செய்யலாம், ஒரு நாள் பூஜையாவது செய்யலாம் அம்மாவுக்கு. நம்ம வீட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, புற்றாகவும் மரமாகவும் செடியாகவும் கல்லாகவும் கடும் தவம் செய்யக்கூடிய ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யாருக்கும் கிடைக்காதவள் உங்களுடைய பக்திக்கு அன்னை பராசக்தி அனுகிரகம் பண்ணுவாள், உங்களை தரிசனம் உங்களுக்கு கொடுப்பாள். அது வைபவம் எது? நவராத்திரி வைபவத்தில் கடும் யுக யுகாந்திரமாக தவம் செய்யக்கூடியவனுக்கு கூட கிடைக்காது நவராத்திரி பூஜை பண்ணுறவங்களுக்கு. அந்த நவராத்திரி பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு மனசில் எத்தனை பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கு. சில குடும்பங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே அப்படி ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது. சில குடும்பங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏறவே இல்லை தாயே, அப்படியே உட்காந்துட்டேன். பதினேழு டிக்கெட்டு வீட்டில் இருக்குது, ஓடி ஓடி சம்பாதிக்குது, கடைசியில் தைரிய லட்சுமி தான் கையில் மிஞ்சி இருக்குது அப்படின்றாங்க. அந்த நவராத்திரி பூஜை செய்து மீண்டும் அந்த அஷ்டலக்ஷ்மியை வீட்டுக்கு வரவையுங்கள். சொந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் மனம் விட்டு சொல்ல முடிய வேண்டிய விஷயம் இருக்குது, சொல்ல முடியாத விஷயங்களும் மனசுக்குள்ளாரே இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணக்கூடியவள் அவ தான் அன்னை பராசக்தி. அந்த நவராத்திரி பூஜைக்கு அந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளர ஏதாவது ஒரு கால பூஜை அம்மா நாங்கள் பண்ணிடுறோம், நீங்கள் பதிவு பண்ணிடுங்க அம்மா அப்படின்னு நீங்கள் அதுக்குரிய நிதியை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம் ட்ரஸ்ட் அந்த அக்கௌண்ட்டுக்கு ஸ்டேட் பேங்க்கில் கட்டலாம்.
ராஜராஜேஸ்வரி பள்ளி இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்லேயும் கட்டலாம். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சிக்கு வருவோம். கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு அன்னதானம் செய்யும் பொழுது மூவேழு தலைமுறைகளில் இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தியாகிறது. நம்ம வாழ்க்கையில் ரெண்டு பின்தொடருது, ஒன்று கடன், இன்னொன்று வியாதி. இல்லாடாது அம்மா எங்களை பற்றி தான் நீங்கள் பேசுகிறீங்களா? உலக நீதி, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய குடும்பத்திலேயும் இது ரெண்டும் பின்னாடி தொடருது. ஒன்று கடன், இன்னொன்று வியாதி. அவர் ஜம்முன்னு கேரியர்லாம் கட்டிட்டு டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு கிளம்புவார். இவர் கம்பீரமாக மணி மூன்றரை மணிக்கு வருவார். ரொம்ப கடுகு பொறிஞ்சு முகத்தில் அந்த மாதிரி வருவார். அப்படி கட்டின்னு போன கேரியர் கூட பிரித்து சாப்பிட மாட்டார். எடுத்துன்னு நேராக வீட்டுக்கு வருவார் மூன்றரை மணிக்கு. ஏன் சாப்பிட்லைங்களா? இன்றைக்கி போன வேலை ஆகலை, அதனால் வந்துட்டேன் அப்படின்னுவார். இன்டர்வியூக்கு போவான், ஐநூறுரூபா வாங்கிக்கல. அப்பா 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 ஐநூறுரூவா கொடுப்பா, ஐநூறுரூவா கொடு, ஐநூறுரூவா வாங்குவான். இன்டர்வியூவில் நல்லா பண்ணுவான். சொல்லி அனுப்புகிறேன், ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி வாடிய முகத்தோடு வருவா பொண்ணு பையன். இதெல்லாம் எப்போம்மா சரியாக வருது? அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. வெளியில் செல்லக்கூடிய குழந்தைகள், பிள்ளைகள், மகள்கள், மகன்கள், எஜமானன், குடும்பத் தலைவி ஒரு லாபகரமாக வீட்டுக்கு திரும்புவீர்கள். மாதத்தில் ஒரு கிருத்திகை வருது, வளர்பிறை கிருத்திகையாக பார்த்து அந்த அன்னதானம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கிருத்திகை அன்னைக்கு ஒரு பத்து தயிர் பொட்டலம் வாங்கி எல்லாருக்கும் கொடுங்க. நான் எங்கே ஆரம்பித்தேனோ அங்கேயே வந்து நிற்கிறேனே அம்மா. நேற்று வரையிலும் நான் வந்து ஒரு பல கோடிக்கு அதிபதியாக இருந்தேன். இன்றைக்கி பல கோடி எல்லாம் கடனாக இருக்கே தவிர எதுவும் கையில் வரல, எல்லாம் தி வெண்ணையாக இருக்குது, நெய்யாக இல்லையேன்ற அந்த நிலைமை மாறி அந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் உண்டாகும். கிருத்திகையில் அன்னதானம் செய்தால் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், வேதம் சொல்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் நிவர்த்தியாகிவிடும். அன்பு தாய்மார்களே, வளர்பிறை தசமியில் தாமரை இலையை கவிழ்த்து மதிய உணவு சாப்பிடுங்கள். மழலை செல்வத்துக்கு நல்ல ஒரு அரசு பதவி கிடைக்கணுன்றவங்க, ஒரு நல்ல தொழில் லாபகரமாக இருக்கணும், நஷ்டத்திலே இருக்குது தொழில் பல வருஷமாக அப்படின்றவங்க வளர்பிறை தசமியில் தாமரை இலை கவிழ்த்து கிழக்க பார்த்து உட்காந்து அதை சாப்பிட்ணும். அந்த தாமரை இதழில் இருக்கக்கூடிய நரம்புகள் அத்தனையுமே அதன் வழியாக வரக்கூடிய ஒரு அமிர்தம். மகாலட்சுமி அவதரித்த இட இருப்பிடம் அல்லவா தாமரை. அந்த தாமரை இலை, தாமரை பூ எல்லாம் அப்படிப்பட்ட அந்த தாமரை இலையை கவிழ்த்து அதில் உட்காந்து நாம் சாப்பிடும் பொழுது சாதம் பரிமாறி அதில் சாப்பிட்ணும். அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு அமிர்தம் அந்த சாதத்தோடு கலந்து வரும். நீண்ட ஆயுள், அதாவது சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், எல்லா சௌபாக்கியம் உண்டாகும். வளர்பிறை தசமியில் தாமரை இலையை கவிழ்த்து சாப்பிடும்போது அந்த இலையில் உட்காந்து நாம் சாப்பாடு சாப்பிட்ணும் பரிமாறி. குலம் தழைக்கும். நினைத்தபடி ஒரு பதவி நகரப்பகுதியிலையும் கடற்கரை பகுதியிலையும் பதவி கிடச்சிடும். வளர்பிறையில் சங்கு புஷ்பம் கிடைக்கும், நீல கலர் புஷ்பம், இல்லை பூக்காரன்ட்ட சொல்லியாவது வளர்பிறையில் அந்த சங்கு புஷ்பங்களை எடுத்துன்னு போயிட்டு ஈஸ்வரனுக்கு அதை சமர்ப்பியுங்கள். வளர்பிறையில் நீல சங்கு புஷ்பம் சமர்ப்பிக்க வேண்டும். பிறவி கடன் அகலும். முதல்ல அதை சொல்லுங்கள். நிறைய பிறவி கடன் இருக்குது, இல்லை எத்தனை பிறவி எடுப்பனோ தெரியல, என் பிரச்சனை அப்படி இருக்குது அப்படின்றாங்க. அந்த பிறவி நிலை வேண்டாம், பரம்பொருளுடைய தரிசனம் இந்த பிறவியில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் அந்த வளர்பிறை சங்கு புஷ்பங்களால் ஈஸ்வரனுக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு சந்தோஷமாக பயணிப்பீர்கள். வளர்ச்சி பணிகள் உண்டாகும். வளர்பிறையில் நீல சங்கு புஷ்பம் தரும்போது சிவபெருமானுக்கு நமக்கு குபேர சம்பத்தை உடனே அனுகிரகம் பண்ணுறாரு. அன்பு தாய்மார்களே, எதிரி ரொம்ப வேலை பண்ணுறாப்பா அப்படின்லாம் புரியலையே சில பேருக்கு. சில பேருக்கு புரியும். அறுபது சதவீதம் இப்போ தாய்மார்கள் பெரியவங்கெல்லாம் இதை பார்ப்பாங்க, எதிரிகள் நிறைய வேலை செய்கிறானுங்க அப்படின்லாம் அர்த்தம். நம்ம எங்கே போனாலும் முட்டுக்கட்டையாக இருக்குது, தடங்களாக இருக்குது, நஷ்டமாக இருக்குது, மறைமுகமாக எதிரிகள் இருக்கிறாங்கப்பா. அம்மா என்னுடைய வீட்லேயே எதிரிகள் இருக்காங்கப்பா. இதை சொல்லும் போதே எல்லாருக்கும் சிரிப்பு வரும். அதாவது எந்த ஒரு வளர்ச்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிடுறாங்க, இல்லை இன்றைக்கி இல்லை நாளைக்குன்னுடுறாங்க, இல்லை போய் செலவு பண்ணிட்டு வர்றோம் அதுக்குண்டான லாபம் இல்லாமல் திரும்புகிறோம். ஏதோ ஒரு மறைமுகமான எதிரிகளுடைய தொல்லைகள். சரி தாய், அந்த எதிரிகள் தொல்லைகள் இல்லாத பயணிக்கணும். மூலம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய தினம் போய் ஆஞ்சநேயருக்கு ஒரு கால் கிலோ எடை உள்ள செந்தூரத்தை வாங்கி பட்டரண்டை கொடுங்க. கொடுக்கும்போதே ஒரு தட்டில் ஒரு நூற்றி எட்டு ரூபா போட்டுட்டு அந்த செந்தூரத்தை அவரண்டை கொடுங்க, ஜனங்களுக்கெல்லாம் கொடுங்க சாமின்ட்டு. ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்துக்கு செந்தூரம், நாம் நெத்தியில் வைக்கிற செந்தூரம் என்னைக்கு வாங்கி தரணும்? மூலா நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கி தரணும். சத்ரு தொல்லை அகலும், கடன்கள் அகலும், வியாதிகள் அகலும், வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். இது ஒன்று போரும்பா உங்கள் அபூர்வ விஷயத்தில். மாதம் ஒரு மூலா நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு நூறு கிராம் செந்தூரம் வாங்கி போய் கொடுத்துட்றேன் நான். அப்படி அந்த செந்தூரம் தரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் உங்களை தேடி வரும். உங்களுடைய இருப்பிடம் ஆனந்த நிலையமாகும்.
பெருமாள் கோவிலெல்லாம் எல்லா பெருமாள் கோவிலுக்கும் லட்சுமி கடாட்சமாக இருக்குது, ஆனந்த நிலையமாக இருக்குன்னா காரணம் அந்த பெருமாள் கோயில் வாசலில் உட்காந்துருக்கார். யார்? ராமதூதுவன் அங்கே உட்காந்துருக்கிறான். அவன் உட்காந்துருக்கிற இடம் ஆனந்த நிலையமாவது, பெருமாளுடைய இருப்பிடம் ஆனந்த நிலையமாவது. அப்படியே ஏற்பட்ட பக்தி ஆஞ்சநேயருக்கு, சரணாகதிக்கு. அன்பு தாய்மார்களே, அந்த மூலா நட்சத்திரத்தன்னைக்கு செந்தூரம் தரும்பொழுது நமக்கு சத்துருக்களுடைய தொல்லைகள் அகன்றுவிடும். நீண்ட நாள் நடக்க வேண்டிய சுபம் உங்களுடைய வீட்டில் நடக்கும். ஏதாவது ஒரு நேரம் வரும்பொழுது பல ஆண்டுகளாக கோரிக்கை இருக்கும், ஏதாவது நடக்கணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு. உள்ளூரில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னிதானம், சிவாலயம், பெருமாள் கோவில் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஊஞ்சல் சேவையை பாருங்கள். ஒரு நீண்ட நாள் கோரிக்கை உங்களுடைய குடும்பத்தில் நிறைவேறும். அம்மா, என்னுடைய பிள்ளைகள் எக்ஸாமில் நல்லபடியாக பாஸ் ஆகணும் தாயே. அம்மா, என் பிள்ளைகளுக்கு பெரிய உத்தியோகம் கிடைக்கணும். உத்தியோகம் கிடைக்குது, ஒரு இருபது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, இவ்வளோ ரேஞ்சில் ஐம்பது ரூபாய்க்குள்ளார இருக்கிற உத்தியோகமாக இருக்குது. அவனோட பரீட்சை எழுதுது, இவன் சொல்லி கொடுத்து தான் பாடம் கிளாஸ் எடுத்து எல்லாம் சொல்லி கொடுத்தான் ஃப்ரெண்டுக்கெல்லாம். அவன்லாம் இன்றைக்கி மாதம் மூணு லட்சம் வாங்குறாங்கம்மா. என் பிள்ளை மட்டும் ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு தான் இருக்குது. என்னம்மா செய்கிறது? அது படிப்புக்கு தகுந்த மாதிரி பெரிய சம்பளத்தில் வேலை கிடைக்கணும்மா. அதே போல் சொந்த வீடு, இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பட்ட கஷ்டம்னு இந்த புடவை இப்படி மூக்க சிந்திக்கின்னு தாய்மார்கள் சொல்லுவாங்க, ஆறு தடவை நான் வீடு மாற்றின கல்யாணம் பண்ணி. என்னது, ஆறு தடவை வாடகை வீடு மாற்றிருப்பாங்க. சொந்த வீடு வாங்கலம்மா, ரெண்டு பேர் வேலைக்காரங்க இருக்காங்க, கடையில் நாலு பேர் வேலை செய்கிறாங்க, நல்ல வியாபாரம் பண்ணுறாரு. பதினோரு மணிக்கெல்லாம் பை மஞ்சா பையை கொண்டு வாடுறாரு கணக்கு பிள்ளைய விட்டு. மஞ்சா பை என்ன அர்த்தம்? ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் இருக்கும் பணம். அங்கேருந்து எஜமானி ஃபோன் பண்ணுவா, சாமி ஐயா நீங்கள் மஞ்சா பை கேட்டிங்களா, கொடுத்து அனுப்பிட்டோமா? ஆ, கொடுத்து அனுப்பு கொடுத்து அனுப்பு அர்ஜென்ட்டு. அதில் ஒரே கொஞ்சம் ஒரே ஒரு கட்டு எடுத்துக்கிட்டோமா? ஐயோ தொடாத தொடாத அப்படின்றாங்க. பேங்க்கு கட்டியே ஆகணுன்றாங்க. ஏங்க வீடு கட்டணும்னு இடம் வாங்கி போட்டீங்க, முப்பது வருஷமாக கிடக்குது, பாஞ்சு வருஷமாக இருக்குது, அதை வீட்டை கட்டணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைப்பாங்க. இப்போ ஒன்றும் பேசாத, வியாபார நேரத்தில் வெய் ஃபோனை அப்படின்றாங்க. அந்த இந்த நிலைமை எப்போமா சரியாக வருது? சொந்த வீடு அமையணும். அடுத்தது பசங்க எக்ஸாமில் நல்லபடியாக வெற்றி பெறணும், வீட்டில் சுபிட்சம் ஏற்படணும். அதாவது அரிசி பானை இருக்கும், அரிசி வெளியிருந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வந்து குடும்பம் பண்ணுற நிலைமையாக இருக்கும்.
இதெல்லாம் எப்போம்மா சரியாக வருது? சதய நட்சத்திரத்தன்னைக்கு நடராஜரை போய் தரிசனம் பண்ணி அவருக்கு ஒரு மாலை வாங்கி போடுங்க, பெரிய பதவி உடனே கிடச்சிடும். அதே மாதிரி அந்த ஒரு பதினாலு மாதத்தில் சொந்த வீடு கட்டி முடிப்பீங்க. சில ஆயிரங்கள் ஆரம்பித்து அதை முக்கால் கோடியில் அதை கட்டி முடிப்பீங்க. அந்த சக்தியை கொடுத்துடுவார் நடராஜர். சில பேருக்கு இந்த சதய நட்சத்திரத்தில் மாலை நடராஜருக்கு போடும் பொழுது சொந்த தொழில் அமைஞ்சிடும், பெரிய படிப்பில் வெற்றி உண்டாகும். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சி எல்லாருக்கும் சுவாரஸ்யமாக பார்த்துட்டு வரீங்க. உங்களுக்கு தெரிந்த தாய்மார்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க. இந்த அபூர்வ விஷயம் ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய நிலை உயரும் பொழுது தானாக இந்த ராஜராஜேஸ்வரி பீடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் பிள்ளைகள் படிப்பு தரம் உயர ஆரம்பிக்கும். அந்த படிப்பு தரம் படிக்கிறதுல மட்டும் இல்லை, அந்த படிப்புக்கு வேண்டிய ஒரு கட்டமைப்பு வேணும். அம்மாவுடைய பீடத்தில் நடக்கக்கூடிய ஆயிரம் பிள்ளைகள் படிக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு இன்னும் நாற்பது சதவீதம் நிலுவையில் இருக்கிறது. பன்னெண்டாவது வரலாம் எடுத்து வந்துட்டீங்க அம்மா. ஆமாம், கடந்த ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக நீங்கள் கொடுக்குற ஒரு பேராதரவில் இப்போ பன்னிரெண்டாவது வரையிலும் வந்துடுது, ப்ளஸ் டூ வரையிலும் வந்துடுது. அரசு அங்கீகாரத்தோட சிறப்பாக நூறு சதவீத வெற்றி இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக. யாரும் ஃபெயில்ன்றதே இல்லை. அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு வருஷமாக எல்லோரும் பாஸ் பண்ணினே வர்றாங்க. எல்லா குழந்தைகளும் பாஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு அந்த நாற்பது சதவீதம் கட்டுமான பணி, வகுப்பறைகள் பணி, சுகாதார கட்டட பணி, லேபுக்கு வேண்டிய இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி பணி, லைப்ரரிக்கு வேண்டிய புத்தகங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒரு சின்ன சின்ன உதவி. அதனால் அன்பு தாய்மார்களே, உங்களுடைய நிலை உயர்ந்தால், அம்மா பாடசாலை நடத்துகிறீங்க, எண்பத்தாறு கிராமங்கள்லேருந்து வந்து படிக்கிறாங்க, எங்களால் முடிஞ்சதை அனுப்புகிறோம். இந்த நவராத்திரி பூஜை பண்ணுறதுனால அந்த நவராத்திரி பூஜையினுடைய ஒரு துளி ஒரு பொருளாதாரம் அந்த பள்ளிக்கு தானாக போயிடும். அந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உதவி பண்ணும் பொழுது அந்த பள்ளிக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால் அன்பு தாய்மார்களே, திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைய தினம் பெருமாளை போய் பார்த்து வாழைப்பழம் தார் வாங்கி கொடுங்க. அப்படி வாழைப்பழம் தார் வாங்கி கொடுக்கும் பொழுது வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு பல ஆண்டுகளாக காத்திருந்தவங்க அந்த வாழைப்பழம் தார் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு தரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வீட்டில் சுபம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, ரொம்ப நாளாக கடன் இருக்குது தாயே, ரொம்ப நாளாக வியாதியும் இருக்குது, ரெண்டும் நிவர்த்தி ஆகணும். அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் ஏதாவது ஒரு ஆலயம் அருகாமையில் சாயந்தரத்துலேயோ மத்தியானத்துலேயோ காலம்பரையோ ஒரு அரை கிலோ சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இதெல்லாம் செய்கிறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் தானம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமையில் தயிர் தயிர் சாதம் செய்து ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது, அந்த தயிர் சாதம் கொடுக்கும் பொழுது கடனும் வியாதியும் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகிவிடும். அன்பு தாய்மார்களே, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் ஹாலில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு ம பூசணிக்காய் வச்சு ஒரு முக்கோணம் பண்ணி அதில் திரி போட்டு விளக்கெண்ணெயில் தீபம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐந்து மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்குள்ளார. அப்படி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய செய்வனை பாதிப்பு அகலும், திருஷ்டி அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வீட்டில் ரொம்ப நாளாக உடம்பு சமாச்சாரமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க முதல் நாள் அன்னைக்கு கிராம்பை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த ஜலம் காலையில் எழுந்தோடனே வெறும் வயிற்றில் அந்த கிராம்பு ஜலத்தை மட்டும் வடிகட்டி அதை உள்ளுக்கு சாப்பிடுங்க. உடம்பு சம்பந்தமான அத்தனை ரோகங்களும் அகன்றுவிடும், உண்டாகும். எப்போ சொன்னாலும் கரெக்டாக அந்த லக்ஷ்மி கடாட்சத்தில் எடுத்து வந்து முடிப்பீங்கம்மா உங்கள் உரையை. ஆமாம், அந்த லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நவராத்திரி பூஜை செய்கிறவங்க இதில் குறிப்பாக அம்மா சொல்லக்கூடிய இந்த ஸ்பெசிஃபிக்காக இதை கொஞ்சம் பாருங்கம்மா. பரணி நட்சத்திரம், கிருத்திக நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இவங்க எல்லாருமே வந்து நவராத்திரி பூஜை செய்யணும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பேரில் முதல் எழுத்தை வச்சு அதில் வரக்கூடிய நட்சத்திரம் சொல்கிறதும் சரி, ஜாதகம் பிறக்கும் பொழுது எழுதின அந்த ஜென்ம நட்சத்திரமும் சரி, அந்த நட்சத்திரம் உள்ளவர்கள் நவராத்திரி பூஜை ஏன் செய்யணுன்னாக்க, ஒரு விவசாயி, அந்த விவசாயி பயிரில் பூச்செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சின்னு இருக்கிறார். அப்படி பாய்ச்சும் பொழுது அந்த தண்ணியானது வாய்க்கா வழியாக போயிட்டே இருக்கும் பொழுது ஏற்றம் இறக்கி தண்ணி பாய்ச்சுறாரு.
ரொம்ப நாழி தண்ணி பாய்ச்சின்னு இருக்கிறாரு, கொஞ்சம் தான் பாயுது. ரொம்ப நாளாக அவருக்கு ஒரு கவலை, நாம் ரெண்டு மணி நேரமாக தண்ணி பாய்ச்சுறோம், முழுசாக பூந்தோட்டத்துக்கு தண்ணி பாயலையே என்ன அப்படியே ரொம்ப நாள் கவலை. ஒரு நாள் தண்ணி பாய்ச்சினே இருக்கும் பொழுது திடீர்னு அந்த காவாயில் தண்ணி ஓடி வருதில்லை, அது வழியாக அவரும் நடந்து ஓடி வரும்பொழுது அதில் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக அந்த தண்ணி பூரா மறுபடியும் கிணத்துக்கே போகுது. ஆஹா, நாம் இறைக்கிற தண்ணியெல்லாம் இந்த ஓட்டை வழியாக கிணத்துக்கே போயிடுதா, இதுதான் காரணமா தண்ணி பாயலை பூச்செடிக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறார் விவசாயி. அன்பு தாய்மார்களே, மறுபடியும் அந்த நட்சத்திரத்தை சொல்லுங்க தாயே. பரணி நட்சத்திரம் இருக்கிறாங்கம்மா எங்கள் வீட்டில், கிருத்திகை நட்சத்திரம் கடைக்குட்டி இருக்குது, ரோகு நட்சத்திரம் ஏன் நட்சத்திரமே தாயே, பூச நட்சத்திரம், இந்த மாதிரி ஆயுள்ய நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்காரங்களுடைய சம்பாத்தியம் ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகுது, நின்று போகுது, அடுத்த கட்டம் போக முடிய மாட்டேங்குது. பொருளாதாரம், வளர்ச்சி பணி, வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நிற்குது. நாலரை வருஷமாக அப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு தோஷம் இருக்குது இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம். இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவள் பராசக்தி. ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலையும் வந்து மகிஷாசுரன் தோன்றிக்கொண்டே இருக்கிறானே அப்படின்னும் போது அங்கே மகாசண்டி அவதாரம் செய்கிற அந்த மகாசண்டி வந்து மகிஷாசுரனுடைய ஒவ்வொரு சட்டத்தையும் அந்த சொட்டு ரத்தத்தையும் அவள் எடுத்துக்கிற நல்ல விதமாக மகிஷாசுரனை வதம் செய்கிறாள் ஆதிபராசக்தி. அதை போல் இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அடுத்தடுத்து ஏதோ ஒரு தடைகள் பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துட்டே இருக்குது. அதனால் அம்மாவுடைய நவராத்திரி பூஜைக்கு உடனடியாக அம்மா ஃபோன் பண்ணிட்டேன், உங்கள் நட்சத்திரத்தை பார்த்தேன் நீங்கள் சொன்னதை, அதனால் அவசியம் நாங்கள் இந்த பூஜைக்கு ஒரு நாள் பூஜை ஒரு கால பூஜைக்கு பண்ணி அதை செய்கிறோம், எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க தாயேன்னுட்டு அவசியம் இந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். நிகழ்ச்சி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அதே போல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த நிகழ்ச்சியை. கீழே ஸ்க்ரோல் போயின்னு இருக்கு, அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த பூஜைக்காக பதிவு செய்யுங்கள். அம்மாவை பார்க்க வர்றவங்க திண்டிவனம் அடுத்து செஞ்சி மெயின் ரோட்டில் இருக்குது இந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம். அந்த அருள்வாக்கு பீடத்துக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் வருகை தரலாம். சுபமஸ்து.